இலங்கையில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஆறாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக நாடு முழுவதும் பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையின் பல மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் தங்களின் வீடுகளை விட்டு வெளியேறி முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். பதுளை, கண்டி, கேகாலை, குருணாக்கல், மொனராகலை, நுவரெலியா, மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு நிலச்சரிவு தொடர்பான சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
இங்கிட்டு வாங்க.
வங்கக்கடலில் புயல் சின்னம் காரணமாக முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ளும் வகையில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் டெல்டா மாவட்டங்களுக்கு விரைந்துள்ளனர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பேரிடர் மேலாண்மை ஆணையம் கேட்டுக்கொண்டதின் பேரில் புதுச்சேரி, தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், திருவாரூர் ஆகிய பகுதிகளுக்கு மணிக்கு முப்பது பேர் வீதம் மொத்தம் எட்டு குழுக்கள் செல்கின்றனர். மேலும் ராணி, மிக்கி, லைக்கா மற்றும் ராம்போ ஆகிய நான்கு மோப்ப நாய்களும் இக்குழுவில் இடம்பெற்றுள்ளன. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியில் புயல் மற்றும் சூறாவளி காரணமாக ரயில் சேவை பாதிக்கப்பட்ட நிலையில் ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் காத்திருந்த பயணிகள் மாற்று ஏற்பாடாக பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். நான்கு அரசு பேருந்துகள் மூலம் சென்னை எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்த பயணிகள் ராமேஸ்வரம் அனுப்பி வைக்கப்பட்டனர். ராமேஸ்வரத்தில் கடல் சீற்றம் காரணமாக நங்கூரம் அறுந்து விசைப்படகுகள் கரை ஒதுங்கியதால் மீனவர்கள் கவலை அடைந்துள்ளனர். ராமேஸ்வரம் சேரன்கோட்டை பகுதியில் பலத்த காற்றால் கடலில் நிறுத்தி வைக்கப்பட்ட படகுகள் நங்கூரத்தை அறுத்துக் கொண்டு கரை ஒதுங்கியது. திருவாரூர் மாவட்டத்தில் கனமழை காரணமாக நான்காயிரம் ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். வடிகால் வாய்க்கால்கள் முழுமையாக தூர் வாரப்படாததே இதற்கு காரணம் என தெரிவித்த விவசாயிகள் அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.